அது ஒரு வேலை கிடைக்குது அப்படின்னா, யங்ஸ்டர் வந்து அந்த வேலையை மட்டும் வச்சு முடிவு பண்ணிட வேண்டாம், இதுதான் நம்மளுடைய லைஃப் அப்படின்ட்டு. அந்த வேலை கொஞ்ச நாளில் பிடிக்காம போகலாம், அல்லது அந்த வேலை வந்து ரொம்ப பேர்டனாக இருக்கலாம். அந்த வேலை நமக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயமா இல்லாமல் மாறலாம். இந்த விஷயம்லாம் இருக்குது. அப்போ ஒரு வேலை இதை நம்ம படிச்சிருக்கோம், இதுக்குள்ளே தான் போகணும் அப்படின்றதுல எந்த ஒரு முடிவும் ஆரம்பத்தில் பண்ணிட்டோம் அப்படின்னா, அல்லது அதை வச்சு நம்ம ஒரு கமிட்மெண்ட்டு ஏதாவது வந்து இந்த சேலரியை வச்சுட்டு இந்த பொருள் வாங்கலாம், அல்லது ஏதாவது ஒரு விஷயத்தை வாங்கிடலாம், வீடு வாங்குறது, கார் வாங்குறது, அந்த மாதிரியான விஷயங்கள் செஞ்சுட்டு அந்த வேலை பிடிக்கல அப்படின்னும் போது மறுபடியும் அந்த வேலை பார்க்க வேண்டிய கட்டாயம் வந்துடும். அதுவே மன உளைச்சல் ஏற்படுத்தும். ஸோ ஆரம்பத்திலேயே பல விஷயங்களை ட்ரை பண்ணும்போது, ஒரு இடத்துல இல்லாமல் பல வேலைகளை ட்ரை பண்ணும்போது அது வந்து எது நம்மளுக்கு வந்து ஹாப்பினஸும் கொடுக்கணும், ப்ளஸ் நமக்கு வந்து அது வந்து பணமாகவும் மாறணும். இப்போ இந்த விஷயங்களில் எது நமக்கு சூட்டபிள் ஆகும் அப்படின்றத முடிவு பண்ணிட்டு, அது கொஞ்சமான ஒரு இன்கமாக இருந்தால் கூட அந்த இன்கமில் நம்ம ட்ராவல் பண்ணும்போது போக போக நம்ம அதை வந்து அதுக்குண்டான நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணும்போது கூடுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. பிடிக்காத வேலையை பார்த்துட்டு அந்த கமிட்மெண்ட்டில் மாட்டிக்கிட்டு கடைசி மன உளைச்சல் ஆகி அதன் மூலியமாக ஏதாவது ஹெல்த் இஷ்யூ வந்து, அப்போ இந்த விஷயங்கள்லாம் எதுக்கு ஆரம்பத்துலேயே நம்ம தவிர்க்கலாம் இல்லையா, பிடிக்காத வேலையை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு. அப்போ பிடிச்ச வேலை என்னவோ, பிடிச்ச வேலைன்றதை விட நமக்கு ஹாப்பினஸ் கொடுக்குற வேலை என்னவோ நம்ம அதை தேடி அதை கண்டுபிடிக்கிறது, அதுக்கு நம்ம டைம் எடுத்துக்கலாம். ஒரு 1 year, 2 year, 3 year, 5 year அப்படின்னு நம்ம டைம் எடுத்துக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு உண்டான இடம், நமக்குன்னு ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்கும். அந்த பிளாட்ஃபார்ம் வந்து நம்மளை வந்து நமக்கு அந்த விஷயம் பிடிக்க ஆரம்பிச்சிடும். அல்லது அந்த வேலையை பிடிச்ச மாதிரி நம்ம மாற்றிக்கவும் முடியும். இப்போ வேலைக்கு போயிட்டேன், அப்போ அந்த வேலையை நம்ம பிடிச்ச மாதிரி மாற்றிக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்யலாம், எந்தெந்த விஷயங்கள் நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்றத அந்த நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணும்போது அப்படி பிடிச்ச மாதிரியும் மாற்றிக்க முடியும். அப்போ ஒன்று பிடிச்ச வேலைக்கு போகணும், தேடணும், இல்லையா இருக்கிற வேலையை பிடிச்ச மாதிரி மாற்றிக்கிறதுக்கு முயற்சி எடுக்கணும். அப்படி எடுக்கும்போது நம்ம மனசும் வந்து ஹாப்பியாக இருக்கும், நம்ம உடலும் ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்றத என்னுடைய பார்வை.